தலாக் சொல்லப்பட்டுருச்சு. அப்போ புள்ள பொம்பளை புள்ளையாண்டி இருக்குது. வாப்பா அதாவது தலாக் சொல்லப்பட்ட வாப்பா இல்லை, வாப்பா இப்போ வேறு கல்யாணம் முடிச்சு வேற போயிட்டாரு. உம்மா இருக்கிற உமாக்கு உம்மா செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு வச்சுக்கோங்க. இல்லை செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிற இல்லை பண்ணல. ஒரு புள்ளி ஒன்று பொம்பளை புள்ளி ஒன்று இருக்க பெருசாகி கல்யாணம் முடிக்க வார நேரம் வழி கொடுக்கறதுக்கு அந்த உண்மையான தகப்பன் வரணுமா தேவையில்லையா? அடுத்த பேசுனா கொழும்புல பொதுவாக இந்த அந்த நிலைமை நிறைய பேர் கேட்குறாங்க.
ஆ
அப்படி வேற யார் சரி வழி கொடுத்தோன்னா அந்த கல்யாணமே செல்லுபடியாகாதுன்ற ஒரு இந்த கருத்து நிலவு. அந்த நிலைமை என்ன? பாப்பா சில நேரம் ஈப்பாரா கொழும்புல ஈப்பா, உதாரணம் ஒரு ஒரு பிரதேசத்துல ஈப்பாங்க, அவர் அழைக்கக்கூடிய சந்தர்ப்பம் மிகும். ஆனால் சில நேரம் குடும்பம் அந்த அந்த பிள்ளையோட குடும்பத்தார் விரும்ப மாட்டாங்க. அப்படி இல்லாட்டி ஈக்கிற கூப்பிடுறா கூப்பிட இயலுமை இருந்தால் அப்படி நிலைமை. இந்த நிலைமையில என்ன மாதிரி இந்த பொதுவாக இந்த கருத்து நிலவு? இப்போ கல்யாணம் முடிச்சு அவங்கள கல்யாணம் முடிச்சு பிள்ளையெல்லாம் பெற்ற பிறகும் சில கருத்து சொல்கிறாங்க, அந்த கல்யாணம் செல்லுபடி ஆகாது, அந்த ஒழுங்கான வாப்பா தந்தை வழி கொடுக்கல. இது சம்பந்தமா.
என்ன சிக்கலண்டா, இப்போ தலாக் சொன்னா இந்த தலாக் ஒரு குடும்பத்தை பிரிக்கிறோண்டா ஈக்கக்கூடாது. அதாவது இப்போ தலாக் சொன்னால் அந்த குறிப்பிட்ட கணவனுக்கு புள்ள அழிக்கும், புள்ள அழிக்கும் போது தான் தலாக் சொல்லியிருப்பாங்க. அப்போ அந்த அந்த பிள்ளைகள் இவர்ற பிள்ளைகள் தான், வாப்பட பிள்ளைகள் தான். அப்போ அவர் தலாக் சொல்லப்பட்டு போனோன்னு இந்த பிள்ளைகளும் அவரோட கூட போய்க்கணும். சட்டப்படி பார்த்தால் வாப்பா எனக்கு பொறுப்பு, பிள்ளைகளுக்கு வாப்பா பொறுப்பு. குறிப்பிட்ட காலத்துக்கு வளர்க்கறதுக்கு தான் உண்மை பொறுப்பு. பிள்ளைகளை வளர்க்குற பொறுப்பு உமாக்கு. ஆனா பிள்ளைகளுக்கான செலவு அது இதெல்லாம் பார்க்குற பொறுப்பு வாப்பாக்கு. அப்ப குறிப்பிட்ட காலத்துக்கு உண்மைதான் வளர்க்கணும். அது சரி, சின்ன பிள்ளையா இருந்து ஒரு பருவ வயது அடைய மட்டும் உண்மை வளர்க்கணும். அது பிறகு வாப்போட வாப்பா எடுத்துட்டு போகணும் பிள்ளை. சட்டம் அதுதான், சட்டப்படி பார்த்தா அப்படித்தான். அப்படி எடுத்துட்டு போகணும் இல்லையோ, அந்த திருமண முறிவு அல்லது தலாக்குன்னு சொல்றது முழு உறவுகளை முடைக்கிற ஒன்றல்ல, உடைக்க கூடாது. சட்டப்படி பார்த்தா உடைக்க கூடாது. அப்ப அதனால அந்த அவர் வழியாக வர்றது சாதாரணமான ஒரு விஷயம். இஸ்லாமிய ரீதியா பார்த்தா உறவு முறியாக்கி அவர் வழியா வருவார். என்ன பிரச்சனைடா, எங்கட சமூகத்துல தலாக் சொன்னா எது போறோம், மையத்துக்கும் இல்லை, ஆயாத்துக்கும் இல்லை, ஒன்றுக்கும் இல்லை, உன்னை முகத்துல முழிக்கிறே இல்லைன்னு விரட்டு போயிடும். அது முதலாவது நாங்க செய்த ஆகப்பெரிய தவறு. அப்படி ஒன்று இருக்கக்கூடாது, இஸ்லாமிய சட்டப்படி அப்படி ஒன்று இருக்கக்கூடாது. ஆனாலும் தலாக்குல வார அந்த வசனத்துல, தலாக் சம்பந்தமாக வார அந்த வசனத்துல சூரத்துல் பக்கரால வரும் அவு தஸ்ரீஹுன் பிஹ்சானின், பிஹ்சானின் மிகச்சிறந்த முறையில் அவரை திருமண பந்தத்திலிருந்து விடுவிக்க வேண்டும். அந்த பெண்ணை மிகச்சிறந்த முறை பிஹ்சானின் ஏசி அடிச்சு குழப்பி இது கூட என் முகத்துல முழிக்கவானு சொல்லி என் வாசல்படிய வீக்கோ மானு சொல்லி இதெல்லாம் இஸ்லாமிய ஒழுங்குப்படி பெரும் தவறு. அவு தஸ்ரீஹுன் பிஹ்சான் மிகச்சிறந்த முறையில ஆள் அனுப்போம். வேற ஆயத்தின்படி ஃபாரிகு உன்ன அவங்கள பிரிஞ்சு நீங்க போங்க பிமாரு மிகச்சிறந்த முறை. அப்படி ஒரு தொகை ஆயத்துகள் சொல்லும் பிரிகிறது, தலாக்க பிரிகிறது, தலாக்கை விட்டு பிரிஞ்சு போறது, தலாக் சொல்லி பிரிஞ்சு போறது இந்த கோபதாபங்கள் பிரச்சனைகள் உருவாக்க கூடாதுன்னு சொல்லும். சூரத்து பக்கரால, சூரத் தலாக்கில், இன்னும் பல சூறாக்கள் அது இருக்கு. அதனால தான் தலாக் சொல்ற நேரத்தில் விலை கொள்ற கட்டாயம் நல்ல இப்படி ஒன்று கொடுக்கணும்னு சொல்ல போறான், மத்தா கொடுக்கணும்னு சொல்லும். அவ மத்தி உன்ன அலல் மூசி கதருஹு வல் முக்குத்தரி கதரு அன்று சூரத்துல் பக்கராலே வரும். அதாவது தலாக் சொல்றவர் பிரசன் மாதிரி எதுவும் கொடுப்போம், மத்திய உன்ன அவர்களுக்கு பிரசன் மாதிரி எதுவும் கொடுப்போம். ஒரு பத்து பதினையாயிரம் ரூபாய் காசை அல்லது ஏழு எட்டு சாரியை அல்லது நல்ல ஒரு பிரசன்ட் மாதிரி கட்டிக்கிட்டு எல்லாம் செஞ்சு கொடுக்கும். அப்படி என்ன கருத்துண்டா, இப்போ நீங்கள் ஸ்கூலில் ஒரு டீச்சர் வேலைக்கு போகிறாருன்னு வைங்க, என்ன செய்வீங்க? பிரியாவோட கூட்டம் கொண்டு வச்சு அதுக்கு ஒரு பிரசன்ட் ஒன்று கொடுத்து அனுப்பி. நீங்கள் ஒரு பெண்ணோட பத்து வருஷம் வாழ்ந்துட்டீங்க, இப்போ பிரிய போறீங்க, இப்போ என்ன அடிச்சா வரட்டு, அதை ரெண்டு பேரும் முகத்தை முடிச்சுன்னு குழப்பிண்ட வரட்டு, என்ன செய்ய எங்கள் ரெண்டு பேரும் தொடர்ந்து வாழையெல்லாம் நீ பிரிஞ்சு போ, இந்த ஆளுக்கா நம்ம உன்னை மனசை ஆத்துறதுக்கோ ஒரு பிரசன்னு சொல்லி அழகா குடும்பத்தை எல்லாரையும் கூட்டி பிரசன் ஒன்று கூட்டி பிரிஞ்சு போ. அதான் மேல இந்த மத்திய உஹுன்ன மத்திய உஹுன்னாரல் மூசி கதரு மொக்குத்திரு கதரு இந்த ஆயத்தான். இது சில இமாம்களோட கருத்துப்படி எல்லா தலாக் சொன்னாலும் கொடுப்போம், தலாக் சொன்னா அவ்வளவு பேரும் கொடுப்போம். சிலர் கருத்துப்படி இதை கொடுக்கணும் அந்த திருமண ஒப்பந்தத்தின் பிறகு வாழாதவர்கள், திருமண ஒப்பந்தம் முடிஞ்சு ஆனா வாழல பிரிஞ்சிட்டார், அவர் தான் இந்த மத்தா கொடுக்கணும்னு சொல்றது இன்னொரு சாரான கருத்து. அப்படி ஒரு கருத்து வேறுபாடு என்றாலும் அது நாங்கள் என்ன வழங்குறோம்டா, இந்த அழகா பிரியணும், இரு நேரம் பேசாம பேசாம உறவுகளை முடிச்சு கொள்ளாம அழகா பிரிஞ்சு போகும். அவ பிறகு அந்த அந்த பிரிஞ்சு போன கணவன் வீட்டுக்கு வாரது கட்டாயம் அனுமதிப்போம். பிள்ளைகளை ஒரு நாளும் கணவனை விட்டு பிரிக்கவே கூடாது. வாப்பா பிரிக்கிற பெரும் பாவம். அப்ப அந்த வாப்பா பிள்ளைகளை பார்க்க வந்து அனுமதிக்கணும், போய் பாரு பேசின்னு அனுமதிக்கணும். அது ஆள் கண்டிப்பான விஷயம். ஒரு நாளும் வாப்பா விட்டு பிரிக்கவே கூடாது. அதே மாதிரி பிள்ளை சண்டை வரக்கூடாது. உனக்கு இந்த பிள்ளை எனக்கு இந்த பிள்ளை நான் விட மாட்டேன்னு சண்டை பிடிக்கிற பிள்ளைகளை பிரிச்சு கொள்ள அதுவும் கூடாது. உம்மட்டே வழக்கு கொடுக்கணும், வாப்பா இடத்துல வந்து பார்த்துட்டு போகணும், செலவுக்குள்ள இதுகளை கொடுக்கணும். இப்ப இந்த உறவு அப்படியே குர்ஆன் சொல்ற மாதிரி அழகா இருந்தா இந்த பிரச்சனை வரையல, இந்த கேள்வியே வரையல உண்மையில.
வழியில வருவார், இயல்பா வருவார். மகளுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்கணுமே, அப்ப வருவார். அதான் என்ன செஞ்சா ஆரம்பத்துல விட்டுட்டோம் தவறு. மேல தலாக் சொல்ற நேரம் விட்ட தவறு இதுவரை நீளும். இதுதான் வந்து தலாக் சொல்றதை நாங்க எப்படி நினைச்சுக்கிறோம்? எங்கட எங்கட சமூக பொறுப்புல வழக்குல நாங்க எப்படி நினைச்சுக்கிறோம்னா பயங்கரமான பெரிய பாவம்னு நினைச்சுக்கிறோம். அப்படிதான். அதனாலதான் அந்த சண்டை. நாங்க நினைக்கிறோம் தலாக் சொல்றது ஒரு பெரிய ஒரு பாவம். பாவம் அல்லையே, பாவம் அல்ல. நியாயம் இல்லாம தலாக் சொன்னா பாவம். ஆனா காரணத்தோட நீதியோட நியாயத்தோட தலாக் சொன்னா பாவம் அல்ல, ஆகும், அனுமதிக்கப்பட்ட ஒன்று. சஹாபாக்கள் எத்தனையோ பேர் தலாக் சொல்லிக்கிறார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூட தன் மனைவி தலாக் சொன்னார். அவர் மகன் இப்னு உமர் கூட தலாக் சொன்னார். அப்ப தலாக் சொல்றது ஒரு பாவம் அல்ல அப்படின்னு சஹாபாக்கள் யாரும் செஞ்சிக்க மாட்டாங்க. ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு தொகை பெண்களை தலாக் சொன்னார். நிறைய பேர் எந்த அளவுக்கு ஒரு முறை கூஃபா பள்ளியில அலி ரலியல்லாஹு அன்ஹு எழும்பி ஜும்மா முறை இப்படி சொன்னாங்க, லா துஸவ்விஜூஹு, என் மகன் ஹசனுக்கு நீங்க யாரும் கல்யாணம் முடிச்சு கொடுப்பாரு இதுக்கு பொறுப்பு சொன்னாங்க. மக்கள் சொன்னாங்க என்ன தெரியுமா? இன்னா நுஸவ்விஜுஹு சும்மா நுஸவ்விஜுஹு சும்மா நுஸவ்விஜு, நாங்க அவருக்கு கல்யாணம் முடிச்சு கொடுப்போம், திரும்பவும் முடிச்சு கொடுப்போம், திரும்பவும் முடிச்சு கொடுப்போம்னு சொன்னாங்க மக்கள். இன்னா நுஸவ்விஜுஹு சும்மா நுஸவ்விஜுஹு சும்மா நுஸவ்விஜுஹுன்னு சொன்னாங்க. இதான் உண்மை, இதெல்லாம் நிறுவப்பட்ட உண்மை. அப்ப தலாக் சொல்றது பாவம் நினைக்க, அதான் எங்க சமூகத்துல சிக்க ஒரு பாவம் நினைக்க. கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் தான். அந்த வேற இந்த இவங்க தமிழர்கள் தீங்கி அப்படி நாங்க நினைச்சிட்டீங்க. அதே மாதிரி கணவனும் மனைவியும் அப்படித்தான், கல்லானாலும் மனைவி புல்லானாலும் மனைவின்னு வச்சுட்டீங்க. அப்ப எப்படி இருந்தாலும் அவரோட வாழ்ந்தாகு, என்ன கேடு கெட்டு போனாலும் அவளை எவ்வளவு மோசமா இருந்தாலும் உணவு பொருத்தம் இல்லாட்டி என்ன நடந்தாலும் வாழ், எப்படியாவது வாழ். தலாக் சொன்னையா பயங்கர பெரும்பாவம் நினைச்சு அது இல்லை, அப்படி நினைக்கிறது இல்லை, பாவம் ஒன்றும் இல்லை. என்றால் தவறு நடக்கிறது தானே. நடக்க நான் கல்யாணம் முடிக்க போறேன், கல்யாணம் முடிக்கணும் தெரிவுல தவறு நடக்கலுமா இல்லையா? நடக்க தெரிவுல தானே நடக்கல தானே. எல்லாமே சரியா அமையுமா? தெரிவு எல்லாம் தவறு நடக்கல, நல்லா நடக்கல தவறு. அப்ப தவறு எப்படி திருத்துற? தலாக் சொல்லி திருத்தம் அப்படித்தானே. அது பொருத்தம் இல்லாத ஒரு மனைவி ஒன்று கருத்து என்ன செய்ய நீ வச்சு வீக்கவா, அல்லது மனைவிக்கு பொருத்தமற்ற ஒரு கணவன் கருத்து அவளை வச்சுக்கோ. பாருங்களேன், ஒரு சஹாபி, அவர் பேரு கைஸ், சாபித் இப்னு கைஸ், சாபித் இப்னு கைஸ் என்ற ஒரு சஹாபி, ஒரு பெரிய ஒரு சஹாபி. இவர் இந்த அந்த அன்சாரிகள் ஒருவர். அப்ப இவர் ஒரு பெண்ணை கல்யாணம் முடிச்சார். கல்யாணம் முடிக்கும் போது பெரிய ஒரு தோட்டத்தை மகரா கொடுத்தார். நல்ல பெரிய ஒரு தோட்டம் மகரா கொடுத்தார். இனி அந்த பொம்பளையும் கல்யாணம் முடிச்சாச்சு. முடிச்சதுக்கு பிறகு இந்த பொம்பளைக்கு அவ்வளவு விருப்பம் இல்லை. இவர் போனால் வாழ்ந்தாரு. பிறகு ஒரு நாள் என்ன செஞ்சாருன்னா, அந்த பொம்பளை என்ன செஞ்சாருன்னா தன்னை வீட்டில் உட்கார்ந்து, அப்ப நிறைய பேர் வாரார். அவரோட கணவனும் வாரார், அவரோட சேர்ந்து வாரார். கணவன் கரெக்டா மத்தாக்கெல்லாம் சுத்தி அப்படி வாரார். பார்த்ததும் ஒரு வெறுப்பு ஒன்று வந்து, வந்தா இவருக்கு இப்ப வாழ. அப்ப ரசூல்லாட்ட போனோம். போய் சொன்னாங்க, யார் ரசூலல்லா, நான் சாபித்து போன கைச குற்றம் சொல்ல மாட்டேன். அவர்கிட்ட மார்க்கத்திலேயோ ஒலா குலுக்கின் அவர் பண்பாட்டிலேயோ ஒன்றும் இல்லை. ஒலாக்கின் அக்ஷர் குஃப்ரபில் இஸ்லாம், ஆனா நான் இஸ்லாத்துல வாழ்ந்து கொண்டு குஃபுர்ல போய் விழுந்துருவனோ, அதாவது பெரிய ஒரு பாவத்துல விழுந்துருவனோ பயமாய்க்கிறது. அவரோட வாழ்ந்தா பெரிய ஒரு பாவத்துல போய் விழுந்துருவனோ பாவமாய் பயமாய். அப்ப ரசூல்லா கேட்டாங்க, அத்தருத்தீன் அலைஹி ஹதீகத்தஹு, நீ வாங்கினாதானே மகாரா அந்த தோட்டத்தை திருப்பி கொடுத்துருவியா? அதையும் கொடுக்குறேன், மேலதிகமா கேட்டாலும் கொடுத்து விடுறேன் அவர் சொல்லிட்டாங்க. சரி, அப்ப அப்ப ரசூல்லா சாபித்து கைசு கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு சொன்னாங்க, நீ தோட்டத்தை வாங்கிட்டு அவ விட்டுரு விட்டாங்க. இதுதான் குல் ஒன்னு சொல்றேன், இதுதான் குல் ஒன்னு சொல்றேன். அப்ப இப்படியே ரசூல்லா அனுமதிச்சாங்க பாருங்க அந்த பெண்ணு. அப்ப என்ன என்ன சொன்ன, ஒன்று சொல்லு, இப்படித்தான் சொன்ன. அவர் நான் அவரோட குழுக்கோ தீனோ ஒன்றும் குழப்பம் இல்லை, எனக்கு பயமாயிருக்கு, நான் நல்லா வாழ மாட்டேன், குஃபுர்ல பெரும்பாவத்தில் போய் விழுந்தோடு பயமாயிருக்கு. அப்ப ரசூல்லா தருத்தி நாளை அதிகத்தவோ கொடுக்குறேன், அவரோட மேலதிகமாக வேண்டாலும் கொடுக்குறேன். அப்ப பிரிச்சு விட்டாங்க. இப்படி வாழணும், இதுதான் சமூக அமைப்பு, இது இயல்பு, இயல்பு வாழ்க்கை. இது செயற்கையாக வாழ்றேன் நாங்கள் ஏழாத்து செய்ய போறோம். அப்ப பாவத்தில் போய் விழுகிற, உடம்புற மன ரீதியாக கஷ்டப்படுற, சைக்காலஜி டாக்டர்கிட்ட போற, ரெண்டு பேரும் சேர்ந்து அவர் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு அப்படி இப்படி பேசி செருவான பார்க்குற, கவுன்சிலிங் செய்கிற, ஒன்றும் சரி வரல கடைசி. அப்ப இதுதான் குழப்பம். அப்ப ஏழாத மட்டும் தலாக் சொல்லுகிறார். இதுக்காக வேண்டி தலாக்கை கண்டு ரெண்டு மாதிரி பாவிக்கிறேன் அல்ல, ஆனா இது இருக்கும் மனித சமூகத்துல இயல்பா. இப்படி ஒரு ஆள் கல்யாணம் ஆக்சிடென்ட் ஆயிடும், ஒரு சின்ன சின்ன ஒரு பெரிய ஒரு விபத்து, அவர் கல்யாணம் பண்ண முடிச்ச விபத்து ஒன்று நடக்கும். அப்ப இப்ப என்ன செய்யும்? இந்த மாதிரி சிக்கல் எல்லாம் வரும் இயல்பு. அப்ப எங்க சமூக அமைப்புல தலாக்க பயங்கர பெரிய பாவமா நினைச்சிட்டு இருக்காங்க. அதான் பிரச்சனை.
சார், அது
இந்த மனோநிலை இல்லாம
அடிச்சு நடுங்கிறதாகவும் பாவங்களை பெரிய பாவங்கள் நல்லா வெறுக்கப்பட்ட பாவங்களை தலாக் கொண்டு வந்து குறிப்பிடப்பட்டது.
பாவங்கள்ல பெரிய பாவம் அப்படி அல்லாஹ் விரும்பாம அனுமதிச்ச ஒன்று தலாக். அப்படித்தான் வந்தீங்க. பாவங்கள் அது சொல்வார்கள் ஹதீஸ்ல. அல்லாஹ் விரும்பும் எப்படி அபுகதுல் ஹலாலி இலல்லா, அல்லாஹ் அனுமதித்தவைகள் அல்லாஹ் வெறுப்பானது பாவம் அல்ல. தலாக் சொல்றது பாவம் அல்ல. ஒரு நாள் நியாயம் இல்லாம தலாக்னா பாவம். அப்ப சரி, நியாயம் நீக்கி நியாயத்தோட தலாக்னா பாவம் இல்லை. அப்ப அதனால முதலாவது அந்த மனோநிலையை மாற்றும். ரெண்டாவது மாற்றணும் வேண்டாம், தலாக்க நல்லா அழகாக செய்யும், குழம்பாம அடிச்சுக்காம பிரச்சனை படாம அழகா செய்யும். அப்ப அவர் இயல்பா வருவார், வந்து திருமணம் முடிச்சு வைப்பார். இதுதான் விஷயம். இப்ப விஷயத்துக்கு வருவோமே. இப்ப ஒரு பெண்ணுக்கு வலியோ வலி போராது வலியா இருந்தா வாப்பா தான், அது எந்த சந்தேகமும் இல்லை. வாப்பா வலியா வரும். வாப்பா இருந்து கொண்டே வராம இருக்கக்கூடாது, கட்டாயம் வரும். வாப்ப வராட்டி என்ன? வாப்ப வரும் ஷாஃபி மதப்படி வாப்ப வராட்டி, அதாவது வாப்ப இருந்து வராட்டி வரவல்ல மேலும் ஆனா வரல, கோவத்தாலே ஏதாவது ஒரு காரணத்தால் வரும். இப்ப யாரு திருமணம் முடிச்சு வைக்கணும்னா காதி தான் முடிச்சு வைக்கணும். அடுத்த ஆள் வரே, அடுத்த அதாவது ஷாஃபி மதப்படி அடுத்த வழி வழி இருக்கிறாரு, வாப்பா இல்லாட்டி வாப்பாடி சகோதரன் வரும், அடுத்த வழி அவரும். அப்ப ஷாஃபி மதப்படி வாப்பா இருந்தும் வராட்டி, வாப்பாவே இல்லாட்டி தான் வாப்பட சகோதரன் வரலாம். வாப்பா இருந்தும் வராட்டி காதி தான் திருமணத்தை முடிச்சு வைக்கணும். ஏதாவது காதிகளும் சிக்கல் தான், எங்களுக்கு ஒழுங்கான காதியும் இல்லை, அதான் உள்ள பிரச்சனை. அது எல்லா பக்கத்தாலையும் சிக்கல், காதின்னு பார்த்தாலும் சிக்கல், தலாக்கும் சிக்கல், எல்லாம் குழப்பம். அதாவது முழு இஸ்லாத்தை முடிஞ்ச குழப்பி வச்சு நீ அதான் பிரச்சனை. அப்ப என்ன செய்ய, இன்னொரு கருத்து இருக்கு, நீ அதை சொல்லுவோம், ஆனால் அந்த நடைமுறையில சரியான குழப்பம் இருக்கு. வேற மதுஹபுகள்ல உதாரணமாக மாலிகி மதுஹபுல மொத்த மதுஹபை சொல்ல தேவை, ஹனஃபிலாம் கிடையாது, வழியே இல்லை, இல்லாட்டியும் பிரச்சனை இல்லை. மாலிகி மதுஹபுல இந்த ஓர்டர் இல்லை. அதாவது முதலாவது வாப்பா அவர் இல்லாட்டி இவர், அவர் இல்லாட்டி இவர், அவர் இல்லாட்டி இவர், அந்த ஓர்டர் இல்லை. அந்த ஓர்டர் மாலிகி மதுஹபுல இல்லை. அவங்க சொல்ற என்னண்டா, வழி இருந்தா சரி, யாரா இருந்தா யாரா இருந்தா அந்த உரிய வழி பாப்பா வாப்பாடு சகோதரன் அப்படி சொல்லுவோமே, அந்த ஆட்கள் வழியாக வரக்கூடிய அந்த ஆட்கள் யாரு சரி இருந்தா சரி, அந்த ஓர்டர் தேவையில்லை அவங்களோட அபிப்பிராயம். சரியா? ஏனென்றால் ஏன் அப்படி மாலிக் மதம் அப்படின்னு சொல்றேன்னா, இந்த ஓர்டர் ஹதீஸ்ல உண்மை நேரடியா ஹதீஸ்ல இருக்கிறேன்னா வழி இல்லாம திருமணம் முடிச்சு கொடுக்காதே நீ அது. ஆனா முதலாவது வாப்பா அவர் இல்லாட்டி இவர், அவர் இல்லாட்டி இவர், அவர் இல்லாட்டி இவர் என்று ஹதீஸ்ல. அதே மாதிரி அவர் இல்லாட்டி காதி வரணும், இதெல்லாம் ஹதீஸ்ல, இதெல்லாம் இஜ்திஹாத், இதெல்லாம் அபிப்பிராயம், சில ஆய்வு முடிவு. மாலிக் மதம் அப்படின்னு சொல்ற அப்படி ஒரு ஓர்டர் இல்லை தானே ஹதீஸ்ல, இது ஒன்றையும் வந்து இல்லை, எனவே யாரு சரி முடிச்சு வைக்க. ஆனா நல்லா பாப்பா முடிச்சு வைக்க, சிறந்தது வாப்பா, அடுத்தது இவர், அடுத்தது இவர், அதான் சிறந்தது. ஆனா இந்த ஓர்டர் கட்டாயம் பின்பற்ற வேண்டிய வாஜிபு இல்லை. அதாவது இப்ப உதாரணமா ஒரு ஆள் வாப்பா பதிலாக இன்னொரு ஆள் முடிச்சு வச்சால் திருமணம் செல்லுபடியாகாதுன்னு சொல்றது அப்படியா? செல்லுபடியா? அதுதான் மாலிக் மதம். இனி இதுதான் இது சம்பந்தமான அபிப்பிராயம். இதுல ஹதீஸின் படி வலி வரணும் மண்டிக்கே தவிர வலி இருக்கும் இந்த ஹதீஸ் இருக்கே தவிர இந்த ஓடரை பத்தி ஹதீஸ்ல ஒன்றும் வராது. ஹதீஸ்ல எதுவுமே ஓடரை சொன்னது, ஓடர் வந்தது, அது ஒரு இஜ்திஹாத் ஆய்வு முடிவே தவிர வேற ஒன்று.
ஆனால் இப்போ வாப்ப ஈக்க வாப்ப விரும்பாமல் போய்க்கா மகாது வாப்ப உயிரோடு ஈக்க வாப்ப மால் போய்க்கார் சார் சொல்கிற மாதிரி மாலி மதபடி அவர் காதியை வச்சு ரெஜிஸ்டர் பண்ணுறாரு, இந்த நிக்கா முடிக்கார்.
ஓ ஓ இல்ல காதி வாரது சமூகம். வாப்பா வராட்டி ஏதோ ஒரு காரணத்தால வராட்டி காதி தான் முடிச்சு வைக்கும்.
அந்த பவர் காதி
ஓ காதி முடிச்சு வச்சது
ஆ வாப்பா மீறி தான் அந்த பிள்ளை போய்.
இன்னும் சொல்ற மற்றது வாப்பா மீறி கல்யாணம் முடிச்சு போயிட்டு அது இன்னொரு பிரச்சனை.
ஆ ஆ ஆ
சரி, அது வேற ஒரு பிரச்சனை. இது நான் சொன்னேன் அதுக்கு தான் சரியா? இதை நான் சொல்ல வாப்பா மீறி போறது இப்படித்தான். என்ன சிக்கல் என்றால் திருமணத்துல நீங்க சொல்ற பிரச்சனை இல்லை, திருமணத்துல அந்த ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி தெரிவு செய்யற சுதந்திரம் இருக்கு. நான் இவரைத்தான் முடிச்சுப்பேன், நான் இவரைத்தான் முடிப்பேன், தெரிவு செய்யற சுதந்திரம் இருக்கு. அந்த தெரிவு செய்யற சுதந்திரத்தை விட்டு கொடுக்கிறது கட்டாய கடமை. வாப்படையும் உம்மடையும் விட்டுருவோம். இப்போ அவனை சுதந்திரமா பேசிடுவோம். எங்கள்கிட்ட அதுவும் இல்லை தானே, அதான சிக்கல். நாங்க விரும்புறவர் தான் எங்களை மகனும் முடிப்போம், மகனும் முடிப்போம். அதான் பிரச்சனை. ஐனியும் அதான் நாங்க தான் பிறப்போம். ஐனி நாங்க ஹதீஸ்ல சொல்ற மாதிரி குர்ஆன்ல வந்திருக்கிற மாதிரி விட்டுட்டா நீங்க முடியுங்க. மகள்கிட்ட கேட்கிற உனக்கு விருப்பமா, விருப்பம் இல்லாட்டி விட்டு இல்ல வாப்பா எனக்கு அவரை தான் முடிக்க விருப்பம்னு முடிச்சு கொடுக்கும். கொஞ்சம் உபதேசம் செய்யலாம். பாப்பாக்கு என்ன செய்யலாம்டா, மகள் இப்படித்தான், நீ அவரை முடிக்கிறது நல்லதில்லை, நின்ன காரணம் விளங்கப்படுத்தி வெறுமனே ஒரு மாசம் வச்சுட்டு விளங்கப்படுத்தி அதான் பிரச்சனை இல்லை. விளங்கப்படுத்தியும் ஒத்துக்கொள்ளலன்னு வைங்களே, மகளை ஒத்துக்கொள்ள அப்ப முடிச்சு கொடுக்கும். நீ ஏன் கட்டுமாயின்னு சொல்லி முடிச்சு கொடுப்போம். அதான் நியாயம். அந்த நியாயத்துக்கு மாற்றமாக நடந்து அவள் ஓடினால் வாப்பா விட்டுறான். பாப்பா செஞ்ச பிள்ளையே பிள்ளையா இல்லையா, பாப்பா செஞ்ச பிள்ளைகளுக்கு சுதந்திரம் கொடுக்குறாள் இதுதான் சொல்லுது எங்கட ஹதீஸ்.
அது இந்த உமர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட மகனை மகன் மேரி பண்ண டைம்ல.
ஹதீஸ் சொல்லுது. ஓ நீ அதான் விஷயம். அப்ப அதனால ஓடினே குற்றம், அது இன்னொரு குற்றம், அது வேற குற்றம். எப்படி என்றால் இப்ப ஒரு ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் தனியே இருக்கிறது குற்றம் தானே, குற்றம். அப்ப ரெண்டு பேரும் அங்க பேசிக் கொள்றது, டெலிபோன்ல பேசுறது, அங்க போற இங்க போற, அதெல்லாம் பாவம். அது ஒரு தனியான பாவம். அந்த பாவம் உடனடியா இருந்திருப்பாரா நாங்க பாப்போமோ அந்த பா பாவம் செய்வதற்கு காரணமாக இருப்போம். அதான் நம்ம செய்யணும். ரொம்ப அரசியல். அதெல்லாம் பாவ குற்றம் இல்லைன்னு சொல்ல வரல, ஆனால் இந்த பிரச்சனையை சொல்றேன். இங்க நடந்த பிரச்சனை
வாப்பாம் பாவம், வாப்பாக்கும் பாவம், மகளுக்கும் பாவம்.
மகளுக்கும் பாவம். வாப்ப செஞ்சது சரியும் அல்ல இதா பாப்பா தடுத்தே இல்லை. அதுக்கு உங்களுக்கு தெரியுமா, இப்போ குரான்ல வாரதுக்கு அவள் வழின்னு சொல்றேன். அது ஃபிக்ஹ்ல வரும் இந்த சொற்பிரயோகம். வழி திருமணம் முடிக்கிற பெண்ணை தடுத்து வைத்த குரான்ல வரும். பலா தஅதுலூஹுன்ன அனு குரான்ல வரும். இப்போ அப்படி தடுத்து வைக்க கூடாது. இவரை முடிக்க முடிக்கிறதுக்கு விடணும். அதான் அதுக்கு தடை செஞ்சு அதை சொல்லி சொல்லி சின்னத்துக்கு கட்டி வச்சு ஒளிச்சு வச்சு மறைச்சி வச்சு இப்படியெல்லாம் செய்யக்கூடாது.